கிண்ணியா முஜிபுட உம்மா ஹப்ஸா பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோவை. அதை மாதிரி நம்மட சுல்ஃபாட தங்கச்சி ஜம்ரியா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு கிண்ணியா தானே, நீங்கள் கிண்ணியா நினைக்க தெரியும் உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அடிச்சிருக்கிற ப்ரைஸ்லேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ப்ரைஸுக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோமா? இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து த்ரீ பீசஸ் செட் ஒன்று இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கோட் பேண்ட் எல்லாமே வந்துடும். இதில் அடிச்சிருக்கிற ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். இதுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா வருது. அதுலேயும் உங்களுக்கு அந்த எண்பத்தி அஞ்சு ரூபாயும் கழித்து இதை வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிண்ணியா அல் அக்ஸா நேஷனல் ஸ்கூலுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த அமானி க்ளோத்திங் அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் இந்த கடைக்குள்ளே இருக்கிற எந்த, அதாவது முஜிபுட உமாக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், இந்த கடைக்குள்ளே இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட். இப்போ நான் உங்களுக்கு ஆச்சரியம் ஆனால் உண்மை ஆஃபர்னு சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டெனிம், அதே மாதிரி சைட் பாக்கெட், அடுத்தது ஸ்லிம் பெகி, இந்த மாதிரி லேடிஸுக்கு தேவையான சகல விதமான டெனிமும் இருக்குது. இதில் உங்களுக்கு ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அடிச்சிருக்குது இந்த இடத்துல. அதுக்கு உங்களுக்கு முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து வந்திருக்கு. அந்த முந்நூற்றி இருபத்தி அஞ்சையும் கூட உங்களுக்கு கழிச்சு வெறும் மூவாயிரத்துக்கு வந்து இதில் இருக்கிற எந்த ஒரு டெனிம் எடுத்தாலும் மேலே கீழே கிழிஞ்சது கிழியாதது, பொக்கெட் வச்சது வைக்காதது, பிரிஞ்சது பிரியாதது எல்லாமே உங்களுக்கு இதில் உங்களுக்கு வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு இதில் இருக்கிற எந்த டெனிம் எடுத்தாலும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து நைராவினுடைய டாப் வித் பேண்ட் இருக்குது. இதில் எவ்வளோ அடிச்சிருக்குன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிச்சிருக்கு. இதுக்கு நாம தேர்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வந்துடும். அந்த அறுபத்தி ஐந்தையும் கழித்து வெறும் நாலாயிரத்தி நூறுரூவாய்க்கு எடுக்கலாம். டாப் வித் பேண்ட்டோட இருக்குதா. அடுத்த ஐட்டம் ஒன்று இருக்குது, கஃப்டான் டாப். சில நேரம் பேர்கள் கொஞ்சம் வித்தியாசப்படலாம், உங்களுக்கு தெரியாத சட்டங்கள் ஒன்றும் இல்லை. இதுக்கு முப்பது சதவீதம் கழிச்சோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு வருது. அந்த எழுபத்தி ஐந்தையும் கழிச்சு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கஃப்டான் டாப் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள் நைரா பிராண்ட்லையா. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டொப்புன்னு சொல்லிலும் ஃப்ரொக்குன்னு சொல்லிலும் இல்லை அபாயான்னு சொல்லிலும் உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லிலும் இதுவும் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது அடிச்சிருக்குது. தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கழிச்சா உங்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு ரூபா வருது. அந்த பதினஞ்சையும் டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தந்துருவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெனிமுக்கு போடக்கூடிய ஷார்ட் டாப் ஐட்டம் இருக்குது. இதில் நிறைய டிசைன்ஸ் கூட இருக்குது. நார்மலாக இதோட ப்ரைஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது எல்லாத்துக்குமே தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்துடும். நார்மலாக உங்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி தான் நான் கழிச்சு கழிச்சு காட்டுறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ள சாரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிச்சிருக்குது. இதுக்கு நீங்கள் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கழிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்துக்கு வந்துடும். அந்த அறுபத்தி ஐந்தையும் விட்டுட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் நிறைய ஐட்டம் இருக்குதா ஷார்ட் டாப்பில். பார்த்தீங்கன்னா லாங் டாப் இருக்குது. இதில் நிறைய டிசைன்ஸும் வந்து உள்ளுக்கு இருக்குது. நான் ஒன்று ஒன்று சும்மா நார்மலாக உங்களுக்கு விளங்குறது காட்டுறேன். டிசைன்ஸ் அப்படியே நீங்கள் வீடியோ பார்த்துட்டு போகும்போது மேலால் போயிட்டே இருக்கும். இதில் ப்ரைஸை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அடிச்சிருக்கு. இதுக்கு முப்பது சதவீதம் கழிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்துக்கு வந்துடும். அந்த எண்பத்தைந்தையும் கழித்து உங்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் இந்த லாங் டாப்பை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு அபாய் மாதிரி இருக்குது, மேலால ஓவர் கோட் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு பீஸும் சேர்த்து இதில் அடிக்கிற ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இதுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஐட்டம். இந்த ஷொப்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிழமையில ஏழு நாளும் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற நாள், அதாவது ஜும்மா நாள், வெள்ளிக்கிழமை தவிர்ந்த மற்ற நாள் எல்லாத்துலேயுமே வந்து காலையில் ஒன்பதுலேருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஜும்மா டேஸில் மட்டும் ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்குமா. இப்போ கிண்ணியால் இருக்கிறாங்களுக்கு மட்டும்தானே இந்த ஆஃபர்னு யோசிச்சிங்கன்னா இல்லை, இவங்க வந்து ஆன்லைனும் செய்கிறாங்க. நீங்கள் ஸ்ரீலங்காவில் எந்த இடத்துல இருந்தாலுமே இவங்கள்ட்ட ஆன்லைன் எடுத்துக்கொள்ளையிலும் அதுக்கு வந்து திரையில தர்ற கண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட டிசைனை பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கொள்ளையிலும் உங்களுக்கும் வந்து இந்த ஐந்து நாளும் வந்து முப்பது சதவீதம் அப்படின்னு சொல்கிற டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கும் தருவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு அந்த ரேஞ்சிலே வந்து ஷார்ட் டாப் ஐட்டம் கூட இந்த இடத்துல நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்குள்ள இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் உங்களுக்கு முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட்ல வரும். ரெண்டு ஐட்டத்தை தவிர. அதுக்கப்புறம் வந்து இங்கே நீங்கள் சொன்னீங்களே தம்பி அது தரல இது தரலன்னு கண் கடை ஓனரோட வந்து சண்டை பிடிக்கிறதில்ல. இந்த ஷோல் ஐட்டமும் அந்த அந்த எப்படி இருக்குதானே அந்த பெர்ஃப்யூம் ஐட்டம் அதுக்கு மட்டும் முப்பது சதவீதம் இல்லை. மற்ற எந்த ஐட்டத்தை நீங்கள் தொட்டு தூக்கினாலும் முப்பது சதவீதம் வரும். உங்களுக்கு முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் யோசிப்பீங்க எப்படின்னு சொன்னால் இவங்க இதில் இருக்கிற விலையை விட கூட அடிச்சு போட்டு முப்பது சதவீதத்தை எங்களுக்கு கழிச்சு தராங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லை, நீங்கள் இந்த கடையில் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவங்களோட ஷாப் வந்து the choice அப்படின்னு சொல்ற பேர்ல வந்து என்ன ஃபார்மசி அது, சில்மியா ஃபார்மசி கிட்ட நம்மளோட கிண்ணியா. இப்போ எனக்கு தெரியும் தான், முஜிபுடு உமாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போ அங்கே இருந்தவங்க தான், அப்போ அதுல இருந்து உங்களுக்கு தெரியும் அவங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச். இந்த முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் இருக்குதானே, இது மெயினாக போடுறது வந்து இந்த நோம்பை டார்கெட் பண்ணி தான். சரியா? நோம்புக்குள்ள நிறைய பேர் உடுப்பு இருக்கிறது யோசிப்பீங்க. அந்த முதல் ரெண்டு மூணு நாளைக்கு உடுப்படுத்திட்டீங்கன்னா அந்த அமல்களை நீங்கள் நல்லா செஞ்சு கொள்ளுவீங்க. அதுக்காக வேண்டி இந்த இடத்துல இந்த முப்பது சதவீத ஆஃபர் வந்து எப்போ வரைக்கும் இருக்க போகுதுன்னு சொன்னால் வெறும் ஐந்தே ஐந்து நாள் தான். அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி, மார்ச் முதலாம் திகதி, ரெண்டாம் திகதி, மூன்றாம் திகதி, நாலாம் திகதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க தரமாட்டேன்னு சொன்னால் என்ன நீங்கள் கோவிக்க கூடாது. இந்த ஐந்து நாளைக்குள்ள உங்களுக்கு இதில் இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட்ல நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நோட் பண்ண வேண்டிய ஒரு பாயிண்டா. இப்போ ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு காட்டிட்டு தானே இந்த நோன்பு டைம்ல தம்பி அழாம மறந்துடாம உங்களோட துவா கேட்கிற டைம்ல நீங்க என்ன செஞ்சீங்கன்னா துவா கேட்டுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் இந்த ஐந்து நாளைக்குள்ளேயும் வந்து இந்த இடத்துல இந்த முப்பது சதவீத ஆஃப்ல வந்து பொருட்களை கொள்வானவு செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்றதுக்கு முதல் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ சட்டு சட்டுன்னு ஷேர் பண்ணி அவங்களுக்கு சொல்லுங்க, இந்த இடத்துல வந்து கிண்ணியாவில் ஆஃபர்ல கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி மறக்காம ஷேர் பண்ணிருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். அந்த துவா கேட்க மறந்துடாங்க.